நந்திகேஸ்வராய நமः.
ஹஸ்தாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
வாகனாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
ஓம் மத்தளப்பிரியாய நமः. ஓம் வృషభవాகனாய நமः.
Sivan ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. வினையோடு உனை பாடி எனை நாடி இதுவே கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி. நேத்திரஹஸ்தாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
ஹஸ்தாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
வாகனாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
கைலாசசிகராய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
பிரியாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
பிரியாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
சிவராய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः. ஓம் நந்திகேஸ்வராய நமः.
ஓம் தாடங்கப்பிரியாய நமः.
நந்திகேஸ்வராய
ஓம் மத்தளப்பிரியாய நமः. ஓம் వృషభవాగనాయ நமः. ஓம் ஜகராஜதேவாய நமः.
நந்திகேஸ்வராய நமः. நானாவிதே பரிமளபத்ர புஷ்பார்ச்சன பூஜானிம் சமர்ப்பயாமி.
சர்வலோகாய लोकानां विषये भवरोगिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमो नमः।
ఓం తత్పురుషాయ విద్మహే మహాదేవాయ ధీమహి
तन्नो रुद्रः प्रचोदयात्।
ఓం మహానంద గురవే నమః.
ఓం కల్పదేగి గురవే నమః.
ఓం శ్రీ గురవే నమః.
ఓం పరార్థ గురవే నమః.
ఓం వైద్య గురవే నమః.
ఓం పూజిత గురవే నమః.
ఓం తేజోనిత గురవే నమః.
ఓం కైవల్య గురవే నమః.
ఓం అమృత గురవే నమః.
ఓం శూర్పానంద గురవే నమః.
గృహ గురవే నమః.
ఓం వృష్టి గురవే నమః.
ఓం సూర్య గురవే నమః.
ఓం సృష్టి గురవే నమః.
ఓం చంద్ర గురవే నమః.
ఓం చంద్రార్త గురవే నమః.
నక్షత్ర గురవే నమః.
ఓం గురుర్గురవే నమః.
ప్రథమ గురవే నమః.
ఓం ద్రైత్య గురవే నమః.
యోగి గురవే నమః.
ఓం చతుర్థ గురవే నమః.
పరమేష్టి గురవే నమః.
ఓం పంచాక్షర గురవే నమః.
పరబ్రహ్మ గురవే నమః.
ఓం పరమేష్టి గురవే నమః.
వీర గురవే నమః.
ఓం పరమ గురవే నమః.
ధైర్య గురవే నమః.
ఓం పరబ్రహ్మ గురవే నమః.
దేహ గురవే నమః.
ఓం కైవల్య గురవే నమః.
శ్రీ మహానంద Siddha గురుమూర్తయే నమః.
నానావిధ పరిమళపత్ర పుష్పార్చన పూజానిం సమర్పయామి. దేవో మహేశ్వరః సాక్షాత్ పరబ్రహ్మ తస్మై శ్రీ గురవే నమః.
గురు ఓం
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
Sivan ஆடிக்கொண்டார்
அந்த வேடிக்கை காண கண்
ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கினில் உழைப்பவர், நாடி துதிப்பவர் பங்கினில் உழைப்பவர், நம்ம திரு செம்பொன்னம்பலவாணன்,
நம்ப திரு செம்பொன்னம்பலவாணன்
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
நவமணி மாலைகளாட
ஆரணவமணி மாலைகளாட ஆடும் அறவும் படம் விரிதாட, ஆரணவமணி மாலைகளாட ஆடும் அறவும் படம் விரிதாட, சீரணி கொன்ற மலர் தொடையாட சிதம்பர தேராட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட, தேரணி வீதியில் தில்லை 3000 பேர்களும் பூஜித்துக் கொண்டு நின்றாட, தேரணி வீதியில் தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொன்று நின்றாட காரணிதானே எழுந்து நின்றாட கனக சபைதானிலே ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. மாலாட மதுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட. மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட. கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட.
தத்தகிட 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 தத்தோ தக தகிட தக தகிட தக தகிட தத்தோ.
குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட.
தத்தகிட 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 தத்தோ தக தகிட தக தகிட தக தகிட தத்தோ.
மருதும் பயருகாட
நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட. தத்தகிட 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 தத்தோ தக தகிட தக தகிட தக தகிட தத்தோ.
வினையோடு உனை பாடி எனை நாடி இது வேலை விருந்தோடி ஆடி வருவாய்.
தத்தகிட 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 தத்தோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
சிவன் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலகுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் JOTHI என்னும் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தாய் போற்றி.
பாகம் என்னொரு ஆணாய் போற்றி.
கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.